Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ இது வந்து பேஜ் நம்பர் டென்னில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் டூவில் உள்ள பயிற்சி கணக்கு ஐந்து தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஐந்து. இது பார்க்க தான் பெரிய கணக்காக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ரீட் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரீட் இதை வந்து வாசிச்சுட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு என்னமோ பெரிய கணக்கு வந்து நிறைய செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதை வந்து நீங்கள் கிளியராக புரிகிற மாதிரி ரீட் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள், அதை வந்து ஏங்கிற எழுத்தில் குறிப்போம். எழுத்தர்கள், அதை வந்து சிங்கிற எழுத்தில் குறிப்போம். அடுத்து வந்து மேலாளர்கள், இதை வந்து எம்னு சொல்லிட்டு குறிப்போம். சரியா? மற்றும் நிர்வாகிகள், அதை வந்து ஈங்கிற எழுத்தில் குறிப்போம். அப்போ உதவியாளர்கள், எழுத்தர்கள், அடுத்து மேலாளர்கள், நிர்வாகிகள், நாலு பேர் இருக்காங்க. ஆகிய அந்த நிறுவனத்தில் ஆகிய நான்கு பிரிவுகளில் ஆகிய நான்கு பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். அதாவது இந்த நான்கு பிரிவுகளில் வந்து ஒரு நிறுவனத்தில் பணியாளர்கள் வந்து இருக்காங்க. ஏ கமா சி கமா எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே, ஊதியங்கள் வந்து ஏக்கு வந்து பத்தாயிரம், சிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம், எம்முக்கு வந்து ஐம்பதாயிரம், இக்கு வந்து ஒரு லட்சம் ஆகும். சில ஏல வந்து A one, A two, A three, A four மற்றும் ஏ ஃபைவ் ஆகியோர் உதவியாளர்கள். மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க உதவியாளர்கள். C one, C two, C three, C four ஆகியோர் எழுத்தர்கள். எழுத்தர்கள் வந்து மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. M one, M two, M three ஆகியோர்கள் மேலாளர்கள். மேலாளர்கள் வந்து மொத்தம் மூன்று இருக்காங்க, மூன்று பேர் இருக்காங்க. மற்றும் இ ஒன், இ டூ ஆகியோர் நிர்வாகிகள். நிர்வாகிகள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க, நிர்வாகிகள் ஆவர். அப்போ எக்ஸ் ஆர் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம். எக்ஸுங்கிறது என்னன்னா ஊதியம், கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில் எக்ஸுங்கிறது ஊதியம், ஒய்ங்கிறது வந்து பணியாளர்களை குறி குறிக்கக்கூடியது. இப்போ ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக. ஆறுங்கிற உறவை கண்டுபிடிச்சி வரிசை ஜோடிகள், அம்புக்குறி படம் இது ரெண்டையும் வந்து எழுதணும். சரியா? வரிசை ஜோடிகளும் அம்புக்குறி படமும் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. என்ன ரிலேஷன் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஆர் ஒய், எக்ஸுக்கும் ஒய்க்கும் உள்ள ரிலேஷன் ஆர் என்ற உறவு. சரியா? அப்போ எக்ஸ் ஆர் ஒய் அதை ஃபஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து எக்ஸுங்கிறது என்ன? கொடுக்கப்பட்ட ஊதியம். ஒய்ங்கிறது என்ன? பணியாளர்களை குறிக்கக்கூடியது.
அதுக்கப்புறம் ஒரு நிறுவனத்தில் உள்ள நாலு பணியாளர்கள், நாலு விதமான பணியாளர்கள் கொடுத்துருந்தாங்களோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. உதவியாளர்கள், அது வந்து ஏன்னு சொல்லிட்டு குறிப்போம் அவங்கள. அவங்களோட ஊதியம் என்ன? பத்தாயிரம். உதவியாளர்களோட ஊதியம் பத்தாயிரம். சரி, இது வந்து எல்லாமே நம்ம இப்போ ரீட் பண்ணோம்ல, அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஷார்ட்டாக இதில் எழுதணும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடியதை எழுதிட்டு தான் நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்கணும், வரிசை ஜோடிகள் வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அம்பு குறிப்படமும் ட்ரா பண்ணணும். சரியா? உதவியாளர்கள் ஏ, அவங்களோட ஊதியம் வந்து பத்தாயிரம். எத்தனை உதவியாளர்கள் இருந்தாங்க? ஐந்து பேர் இருந்தாங்க. A one, A two, A three, A four, A five. அடுத்து வந்து எழுத்தர்கள். எழுத்தர்கள் வந்து சின்னு சொல்லிட்டு குறிப்போம், ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. சரியா? ஸோ அவங்களோட ஊதியம் வந்து இருபத்தைந்தாயிரம். மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? நான்கு பேர். C one, C two, C three, C four. அடுத்து வந்து மேலாளர்கள், அவங்கள வந்து எம்னு சொல்லிட்டு குறிப்போம். ஸோ அவங்களோட ஊதியம் வந்து ஐம்பதாயிரம். M one, M two, M three மூணு பேர் இருந்தாங்க. அடுத்து நிர்வாகிகள் இரண்டு பேர் இருந்தாங்க. அவங்களோட ஊதியம் வந்து ஒரு லட்சம். சரியா? இப்போ வரிசை ஜோடிகள் எழுதுமா? வரிசை ஜோடிகள் எழுதும்போது ஃபஸ்ட்டு அவங்களோட ஊதியம் கமா எக்ஸுங்கிறது என்னது? ஊதியம். அப்போ ஃபஸ்ட்டு ஊதியம் எழுதணும். ஒய்ங்கிறது வந்து பணியாளர். பணியாளர் வந்து ஃபஸ்ட்டு உதவியாளர்கள் தானே கொடுத்துருக்காங்க. அப்போ உதவியாளர்கள் வந்து நான் இந்த ஐந்து பேரையும் அவங்களோட ஊதியம் கமா ஒவ்வொரு ஊதியாளர் ஒவ்வொரு உதவியாளர்களுக்கும் வந்து தனித்தனியாக போடணும். சரியா? ஸோ அப்போ பத்தாயிரம் கமா ஏ ஒன், அடுத்து பத்தாயிரம் கமா ஏ டூ, அடுத்து வந்து பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ். இது எக்ஸ் வேல்யூ, இது ஒய் வேல்யூ. ஸோ இதை வந்து கமா போட்டு ஒன் பை ஒன்னாக எழுதணும். பத்தாயிரம் கமா ஏ ஒன், பத்தாயிரம் கமா ஏ டூ, பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அடுத்து வந்து எழுத்தர்களுக்கு எழுதுவோம். இருபத்தைந்தாயிரம் கமா சி ஒன், இருபத்தைந்தாயிரம் கமா சி டூ, இருபத்தைந்தாயிரம் கமா சி த்ரீ, இருபத்தைந்தாயிரம் கமா சி ஃபோர். இப்படி எழுதிக்கோங்க. C one, C two, C three, C three, C four வரைக்கும். அடுத்து வந்து மேலாளர்களுக்கு எழுதணும். சரியா? ஐம்பதாயிரம் கமா எம் ஒன், ஐம்பதாயிரம் கமா எம் டூ, ஐம்பதாயிரம் கமா எம் த்ரீ. இப்படி எழுதிக்கோங்க. ஐம்பதாயிரம் இந்த இடத்துல மூணு எழுதியிருக்கோமா? அடுத்து வந்து நிர்வாகிகளுக்கு எழுதணும். ஒரு லட்சம் கமா இ ஒன், ஒரு லட்சம் கமா இ டூ. சரியா? ஃபஸ்ட்டு எக்ஸ் வேல்யூ வந்து ஊதியம், ஒய் வேல்யூ வந்து பணியாளர்கள். அது வந்து தனித்தனியாக போட்டு நம்ம ஜோடிகளை எழுதணும். ஸோ இப்போ ஒரு லட்சம் கமா இ ஒன், ஒரு லட்சம் கமா இ டூ அப்படி எழுதணும். இதுதான் வந்து என்னென்னா ஆறுங்கிற உறவுக்குள்ள வரிசை ஜோடிகளின் கணம். சரியா? இது வந்து இப்படி தான் எழுதணும். அடுத்து வந்து என்ன கேட்டிருந்தாங்க? வரிசை ஜோடிகள் எழுதியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து அம்புக்குறி படம் கேட்டிருந்தாங்க. இது ட்ரா பண்ணுமா? அம்புக்குறி படம் இதில் வந்து ஊதியம், பணியாளர். ஊதியத்தை வந்து இந்த சைடில் எழுதிக்கோங்க. பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். இங்கே பணியாளர்கள் வந்து A one to A five வரைக்கும். அடுத்து C one to C three, C one to C four வரைக்கும், C one, C two, C three, C four. அடுத்து M one to M three வரைக்கும், E one to E two வரைக்கும், E one comma E two. சரியா? அது வந்து ஒன் பை ஒன்னாக கீழே எழுதி கீழே எழுதிக்கோங்க. பத்தாயிரம் இது வந்து ஏக்கு மார்க் பண்ணணும் ஃபுல்லாக. ஏ ஃபைவ் வரைக்கும் பத்தாயிரம் ஊதியம் மார்க் பண்ணணும். சரி, இப்போ நம்ம வந்து வரிசை ஜோடி எழுதணும்ல, ஸோ அதை வச்சு தான் எழுதணும். சரியா? பத்தாயிரம் கமா ஏ ஒன் இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. பத்தாயிரம் கமா ஏ டூ, பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ். அடுத்து வந்து என்ன வரிசை ஜோடி எழுதணும்? இருபத்தைந்தாயிரம் கமா சி ஒன், இருபத்தைந்தாயிரம் கமா சி டூ, இருபத்தைந்தாயிரம் கமா சி த்ரீ, இருபத்தைந்தாயிரம் கமா சி ஃபோர். அடுத்து வந்து என்ன ஜோடி எழுதணும்? ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரம் கமா எம் ஒன், ஐம்பதாயிரம் கமா எம் டூ, ஐம்பதாயிரம் கமா எம் த்ரீ. அடுத்து வந்து ஒரு லட்சம் எழுதணும். அப்படின்னா ஒரு லட்சம் கமா இ ஒன், ஒரு லட்சம் கமா இ டூ. இதுக்கு வந்து இப்படி அம் அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். இதில் வந்து அம்புக்குறியும் போடணும். சரியா? இதான் வந்து அதுக்குள்ளே அம்புக்குறி படம். இப்படி தான் ட்ரா பண்ணணும். நீட்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு ஐந்து வந்து முடியுது. Thank you.